வணக்கம் நண்பர்களே. maruti suzuki பார்த்தீங்க அப்படின்னா swift காரில் வந்து நியூ மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். இப்போ தான் வந்து நாலாவது தலைமுறை காரை ரீசெண்டாக தான் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாங்க. இன்ஜினை வந்து மாற்றி அந்த நாலாவது தலைமுறை கார் தான் இப்போ வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ இதோட அடுத்த ஜென்ரேஷனாக அப்படி இல்லைன்னா இதோட ஒரு ஃபேஸ் லிஃப்ட் மாடலாக பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை காரை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்டில் அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்கில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. புதிய காரில் வந்து மைல்டு ஹைப்ரிட் டெக் வந்து நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் இப்போ கொடுக்கறத விட இன்னும் அதிகமாக நமக்கு வந்து கிடைக்கும். இதை தாண்டி இன்னும் என்னென்ன மாதிரி விஷயங்கள், என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து ஷிஃப்ட்டில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி கோமெட் காரில் பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்ட்ரோம் எடிஷனை எம்ஜி வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க, ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வால்வோ நிறுவனம் எக்ஸி நைன்ட்டி காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த காரில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா swift ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஹேஷ்பேக் காரில் ஒன்று. ஹேஷ்பேக் அப்படின்னாலே வந்து நமக்கு இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து பெருசாக இருக்காது. ஆனால் swift காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நல்ல கேபின் வந்து ஸ்பேஷியஸாக வந்துருக்கும். அதனால தான் தொடர்ந்து டாப்பில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த காரில் வந்து ஆல்ரெடி இருக்க மாடலில் இசட் சீரிஸ் இன்ஜின் தான் வந்து கொடுத்தாங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து மைல்டு ஹைப்ரிட் டெக்னாலஜி கொடுக்க போகிறாங்க. நாற்பத்தெட்டு வோல்ட் பேட்டரி பேக்கும் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இப்போ இப்போ இந்த காரில் தான் ஹைப்ரிட் டெக்னாலஜி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாருதி கொடுக்குறாங்களா அப்படின்னா இதற்கு முன்னாடியே கிராண்ட் விட்டாராலாம் நமக்கு வந்து ஹைப்ரிட் டெக் வந்து இருக்குது. பட் அந்த டெக்னாலஜி வந்து டொயோட்டாவோட டெக்னாலஜி. பட் இப்போ வந்து swift காரில் கொடுக்க போகிற டெக்னாலஜி அப்படிங்கிறது இன்ஹவுஸாகவே பார்த்தீங்கன்னா மாருதி வந்து இந்த டெக்னாலஜி வந்து பில்ட் பண்ணுறாங்க, அவங்க ரெடி பண்ணுறாங்க. அதனால் வந்து விலை வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்காது. பட் நல்ல ரிசல்ட் மைலேஜ்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். இப்போ நார்மலாக விற்பனையில் இருக்கக்கூடிய காரை பொறுத்த வரைக்கும் அராய் சொல்கிற மைலேஜ் இருபத்தி நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. பட் இருபது ப்ளஸ் தாராளமாக நமக்கு வந்து கிடைக்கும். பட் வரப்போகிற மைல்டு ஹைப்ரிட் டெக்னாலஜியோட வரப்போகிற அடுத்த தலைமுறை காரில் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து மைலேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சேஃப்டியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து maruti suzuki நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த swift காரில் ஆறு ஏர்பேக் நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. ஷிஃப்ட்டை தொடர்ந்து மாருதியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில ஹேஷ்பேக் கார்கள்லையுமே இப்போ நமக்கு வந்து ஆறு ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. ஏன்னா மாருதி கார் அப்படின்னாலே கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் வந்து கம்மியான ஸ்கோர் பண்ணும். அதேமாதிரி ஏர்பேக்ஸ் வந்து ஒன்று இல்லை ரெண்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப நாளாகவே வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுக்கும் விதமாக சின்ன ஹேஷ்பேக் கார்களில் கூட ஆறு ஏர்பேக்கை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி இன்னும் அந்த சன்ரூஃப் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் வந்து ஷிஃப்ட்டில் வந்து வரல. மேபி வந்து டாப் மாடலில் நமக்கு வந்து அடுத்து வரப்போகிற காரில் நம்ம வந்து சன்ரூஃப் வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினில் வந்து சின்ன சேஞ்ச் இருக்கும், பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அஞ்சு ஸ்பீடு சிவிடி கியர் பாக்ஸும் நமக்கு வந்து வரும். அதே மாதிரி நமக்கு வந்து அடாஸ் டெக்னாலஜியும் வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஸோ அடாஸ் டெக்னாலஜியை மட்டும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா விலை குறைவான ஒரு காரில் அடாஸ் டெக்கில் டெக்கோட வரக்கூடிய ஒரு முக்கியமான காராக பார்த்தீங்கன்னா swift வந்து நமக்கு வந்து மாறும். அதே மாதிரி இந்த மைல்டு ஹைப்ரிட் டெக்னாலஜியோட வரக்கூடிய காரில் பார்த்தீங்கன்னா பவர்னு பார்த்தோன்னா எண்பத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பன்னெண்டு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா எம்ஜி நிறுவனம் கோமெட் காரில் இப்போ வந்து பிளாக் ஸ்டோம் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. எம்ஜியை பொறுத்த வரைக்கும் ஐசி இன்ஜின் மாடலில் ஆல்ரெடி வந்து பிளாக் ஸ்டோம் வெர்ஷன் வந்து வச்சிருக்காங்க. பட் இவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த கார்லையுமே பிளாக் ஸ்டோம் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வரல. முதல் கார் முதல் காராக பார்த்தீங்கன்னா கோமெட் காரில் தான் வந்து இந்த ஒரு ஃபீச்சரை நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த பிளாக் ஸ்டோம் எடிஷனோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முப்பதாயிரம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி கோமெட் காரில் இருக்கக்கூடிய டாப் வேரியண்ட்டான எக்ஸ்க்ளூசிவ் வேரியண்ட் அந்த வேரியண்ட்டை விட ஒரு முப்பதாயிரம் அதிகமாக ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பதினோராயிரம் கொடுத்து இந்த காரை நம்ம வந்து ப்ரீ புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரில் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாறுது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டாரி நைட் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டீரியர் பெயிண்ட் ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க. ரெட் அசன்ஸ் வந்து அங்கங்கே வந்து கொடுக்குறாங்க. ரெட் கலரில் பிளாக் வித் ரெட் இந்த காம்பினேஷனில் வந்து இருக்குது. பம்பரில் ஃபாக் லாம்ப்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெட் கலர் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்டர்நெட் இன்சைட் அப்படிங்கிற பேட்சும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் ஸ்டோம் அப்படிங்கிற பே பேட்ச் வந்து ஃபெண்டரில் வந்து வருது. அதேமாதிரி மோரிஸ் காரேஜ் அப்படிங்கிற ஒரு லெட்டரிங்கும் நமக்கு வந்து ஹூட்டில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ரெட் கலரில் அது வந்து இருக்குது. அதே மாதிரி பிளாக் பிளாக் அவுட்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வீல் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ரெட் கலரில் வந்து நமக்கு வந்து ஹைலைட்ஸ் வந்து வருது. ஸோ வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்காக வந்து பிளாக்கு ரெட்டு இந்த காம்பினேஷனில் இருக்குது. பார்க்கவும் வந்து நமக்கு வந்து நல்லா இருக்குது. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா சீட்ஸ் வந்து நமக்கு வந்து பிளாக் கலரில் வந்து கொடுக்குறாங்க. அதில் ரெட் கலரில் வந்து பிளாக் ஸ்டோம் எடிஷன் அப்படிங்கிற மாதிரி ஹெட்ரெஸ்ட்டில் வந்து லெட்டரிங் வர மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாலு ஸ்பீக்கர் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் வேரியண்ட்டில் வந்து ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் மட்டும்தான் வந்து வரும். இந்த பிளாக் ஸ்டோம் எடிஷனில் நமக்கு வந்து நாலு ஸ்பீக்கர் வர மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேட்டரின்னு பார்த்தோம்னா பதினேழு புள்ளி மூணு கிலோவாட் பேட்டரி செட்டப் தான் வந்து இந்த கார்லையும் வருது. பேட்டரி வந்து மாற்றலை. நாற்பத்தி ரெண்டு ஹார்ஸ் பவரையும் நூற்றி பத்து என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி எலக்ட்ரிக் மோட்டார் வந்து வரும். ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி முப்பது கிலோமீட்டர்கிட்ட வந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரில் இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் நமக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வரும். டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் கொடுக்குறாங்க. அதில் wireless Android Auto, Apple CarPlay, நமக்கு வந்து கனெக்டட் கார் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஆட் ஆகும். அடுத்து L E D headlight, L E D tail lamp வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் பார்க்கிங் கேமரா வசதி வந்து வரும். கீலஸ் லாக் மற்றும் அன்லாக் இந்த ஃபீச்சரும் கொடுக்குறாங்க. டிவல் ஏர்பேக் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா எக்ஸி நைன்ட்டி எஸ்யூவி காரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாறப்போகுது அப்படின்னா இந்த காரோட எக்ஸ்டீரியரை பொறுத்த வரைக்கும் வால்வோவில் இருக்க இஎக்ஸ் நைன்ட்டி அந்த காரை பேஸ் பண்ணி நமக்கு வந்து எக்ஸ்டீரியர் வந்து நல்லா ஸ்போர்ட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. கிரில் செட்டப் வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து டயகனல் ஸ்லாட்ஸில் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வெர்டிக்கல் ஏர் வென்ட்ஸ் வந்து பம்பரோட ரெண்டு சைட்லேயும் நமக்கு வந்து வருது. நமக்கு ஹெட்லைட்டே வந்து மாற்றிருக்காங்க. தார் ஹேமர் ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீலோட டிசைனும் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. இந்த குளோபல் ஸ்பெக்கில் பார்த்தோன்னா இருபது இன்ச்சு இருபத்தி ரெண்டு இன்ச்சு இந்த ஸ்பெக் இந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வந்து வரும். இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மேபி இதுவும் வந்து வரலாம். இல்லை வீலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சேஞ்சஸ் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெரிய சைஸில் வந்து கொடுக்குறாங்க. பதினொன்று புள்ளி ரெண்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க.
ரெசல்யூஷனையும் நமக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த ஓல்டு மாடலில் பார்த்தோன்னா ஒன்பது இன்ச்சில் வந்து டச் ஸ்க்ரீன் வந்து வரும். இப்போ இந்த நியூ மாடலில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் தான் பதினொன்று புள்ளி ரெண்டு இன்ச்சில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு கூகுள் பேஸ்டு சாஃப்ட்வேர் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு ஓடிஏ அப்டேட்ஸ்லாம் வந்து சப்போர்ட் ஆகுற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ரீசைக்கிள்டு பிளா மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணி இன்டீரியர் வந்து நமக்கு வந்து டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் ரைட் கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. சீட்டிங் பொறுத்த வரைக்கும் ஏழு சீட்டர் கான்ஃபிகரேஷன் ஆல்ரெடி வந்து இருக்குது. பட் வரப்போகிற மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சு சீட்டர், ஆறு சீட்டர் இந்த கான்ஃபிகரேஷன்லையுமே ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பவர் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோன்னா கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா two point zero litre turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து மைல்டு மைல்டு ஹைப்ரிட் சிஸ்டத்தோடு நமக்கு வந்து வருது. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி அறுபது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். வெறும் ஏழு புள்ளி ஏழு செகண்ட்ஸ்லேயே நூறு கிலோமீட்டர் நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும். எட்டு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. பவர் வந்து நாலு வீலுக்கும் போகிற மாதிரி ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதே பவர் ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலையும் வந்து இருக்கும். என்ன நமக்கு வந்து பிளக்இன் ஹைப்ரிட் வேரியண்ட் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரலாம். இப்போ இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி இருக்க மாடலோட ஒரு பத்து லட்ச ரூபாய் அதிகமாக தான் விலை இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இருக்க மாடல் வந்து நமக்கு ஒரு கோடி கிட்ட வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து வரும். அதை விட அதிகமான விலையில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. B M W X five, Mercedes G L E, Audi Q seven இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா Volvo X C ninety face lift மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நன்றி.